Sengottaiyan இருக்கார் இல்லையா, முன்னாள் அமைச்சரும் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியுமான, இப்போ வந்து திடீர்னு தவெகவில் இணைந்திருக்காரு இல்லைங்களா?
ஆமா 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 ஆமா.
எந்த அடிப்படையில் சார் அவர் அந்த கட்சியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு சார்?
இப்ப செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தளவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொடங்கிய தொடக்கம் முதலே அந்த பகுதியில் அமைப்பாளராக இருந்து கட்சியினுடைய வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபட்டவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதை தொடர்ந்து கட்சியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமையேற்று வழிநடத்திய செல்வி ஜெயலலிதா ஆகிய அந்த இருவரும் தலைவர்களிடம் மிக அணுக்கமாக இருந்தவர். அவருடைய பெரும் நம்பிக்கையை பெற்றவர். இத்தனை ஆண்டுகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்த அவர் இப்போது புதிதாக தொடங்கி இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தில் ஏன் போய் சேர்ந்தார் என்கிற கேள்வி என்பது பொதுவெளிகள் என்று பரவலாக பேசப்பட்டு வருகிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒற்றை தலைமை என்று கட்சியின் பொதுச் செயலாளர் தானே என்று அவரே நிர்வகித்துக் கொண்டு அவர் எடுக்கிற அந்த நடவடிக்கைகள் என்பது கட்சியின் மூத்த முன்னோடிகளை நீக்குவது, கட்சியின் மூத்த தலைவர்களுடைய ஆலோசனைகளை கேட்காமல் தன்னிச்சையாக தான் தோன்றித்தனமாக செயல்படுவது, இந்த போக்கின் விளைவாகத்தான் திரு செங்கோட்டையன் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்.
அதைத்தான் அவர் இன்னைக்கு பிரஸ் மீட்ல கூட மன்னிக்கணும் சார், அதைத்தான் அவர் இன்னைக்கு பிரஸ் மீட்ல கூட சொல்லியிருந்தாரு. தான் என்று சென்றால் நான் தான் என்று அடித்து விடுவார் என்று ஆண்டவன் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு.
அதாவது ஆமா ஆமா நிச்சயமாக. அதாவது இது கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும். 2024 ஒரு பெரும் தோல்வியை சந்திச்சிருக்கிறோம். ஏறத்தாழ 1 கோடிக்கு மேற்பட்ட அதிமுக வாக்காளர்கள், அதிமுக அவனுடைய உறுப்பினர்களே ஓட்டு போடல. எனவே கள யதார்த்தம் வேறாக இருக்கிறது. ஒன்றிணைந்தால் மட்டுமே வலிமை மிக்க புரட்சி எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா காலத்து வலிமை மிக்க அதிமுக உருவாகி அது ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைத்து தேர்தலை எதிர்கொண்டால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும் என்கிற கருத்தாக்கத்துக்கு வந்துதான் தேர்தல் முடிந்தவுடனே திரு செங்கோட்டையன் உட்பட ஒரு 6 முன்னணி தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து வலியுறுத்துகிறார்கள். ஆனால் எடப்பாடி அந்த 6 பேர் தன்னை சந்தித்ததே பச்சை பொய் என்று சொல்லி ஒரு எதேச்ச அதிகார போக்குல அவர் செயல்பட்டதனுடைய விளைவுதான் இன்றைக்கு அவருக்கு பாடம் புகட்ட வேண்டும். தான் நம்பிய பாரதிய ஜனதா கட்சியும் கைவிட்டு விட்டதால் அந்த பாஜகவுக்கும் பாடம் புகட்ட வேண்டும் என்பதால் ஒரு புதிய அரசியல் சக்தியான தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் கடந்த 2 நாட்களாக அவர் திமுகவுக்கு போவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால், ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்தில் அரசியல் களத்திலிருந்து தோற்கடிக்க வேண்டும் என்றுதான் அதிமுகவை தொடங்கப்பட்டது.
எனவே அந்த நிலைப்பாட்டில் தான் உறுதியாக இருக்க வேண்டும் என்று கருதித்தான் தவெகவை தேர்ந்தெடுக்கிறார். தவெகவும் திமுக தான் தன் அரசியல் எதிரி என்று பிரகடனப்படுத்தி இந்த தேர்தலில் டிஎம்கே வெர்சஸ் டிவிகே என்று சொன்னதால் அவர்களோடு கைகோர்த்து களம் காண்போம் என்கிற முடிவுக்கு திரு செங்கோட்டையன் வந்திருக்கிறார்.
சார், இது கூடவே வந்து இவர் டிடிவி தினகரன், திரு ஓபிஎஸ் அவர்களும் வந்து இப்போ அடுத்ததா இதில் இந்த கட்சியில ஒரு கூட்டணி மாதிரி அமைக்கிறதுக்கோ இல்லை வேறு விதமான ஏதோ ஒரு உடன்பாடுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? ஏன்னா இப்போதான் வந்து தேவர் ஜெயந்தியில வந்து 3 பேர் சந்திச்சு பேசியிருப்பாங்க.
கூடுதல் ஆமா ஆமா.
அந்த பேச்சில் என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கலாம்? இல்லை முதல்ல நீங்க அங்கே போங்க, இல்லை அதுக்கு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்குங்க, அந்த மாதிரியான உரையாடல்கள் எதுவும் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, இந்த தமிழக வெற்றி கழகம் தொடங்கிய தொடக்க காலத்திலேயே மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் பிரதம ஆலோசகராக இருந்த பண்ருட்டியார் சொன்னாரு, தவெக 2026 தேர்தலில் ஒரு தாக்கத்தை உருவாக்கும், விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் வெற்றிகரமாக இருக்கும் என்கிற கருத்தை சொல்லியிருந்தார். அதே போல டிடிவி தினகரன் அவர்களும் திரு விஜய் அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து தான் தொடர்ந்து பேசி வருகிறார். நீங்கள் குறிப்பிடுவது போல நிச்சயமாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று அறிவித்து தேர்தலை எதிர்கொள்ளவிருக்கிற திரு விஜயோடு இவர்களெல்லாம் கூட்டணி சேர்வதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. இப்போது திரு செங்கோட்டையன் சென்றிருப்பது இன்னும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இணக்கமாக இருக்கும். திரு விஜய் அவர்களோடு நேரடியாக பேச முடியாவிட்டாலும் அடுத்தடுத்த நிலையில் இருக்கிறவர்கள் பேசுவது ஒரு நெருடலான நிகழ்வு. திரு ஆதவ் அர்ஜுனாவோட, நிர்மல்குமாரோட, புஷி ஆனந்தோட, ஜான் ஆரோக்கியசாமியோட பேசுவதற்கு ஒரு நெருடல் இருக்கும் என்ற நிலையில் இவர்கள் அனைவரும் திரு செங்கோட்டையனை சந்தித்து பேசுவதற்கு கூட்டணி தொடர்பாக ஆலோசிப்பதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது.
ஒரு மிக சரியான ஆள்கிட்ட வந்து ஒரு மீடியேட்டர் மாதிரி ஒரு அமைவார் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க இல்லைங்களா?
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக.
இப்போ வந்து திரு டிடிவி தினகரன் கூட அமமுக அப்படின்ற ஒரு கட்சி ரீதியான இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவர் வந்து நேரடியாகவே கட்சியில இணைஞ்சிட்டாரு. ஆனா இதுல ஓபிஎஸ் உடைய ரோல் எந்த மாதிரி ஒரு சின்ன நெருடல், நீங்க சொல்ற அந்த நெருடல்ன்ற வார்த்தைக்கான இதால இருக்கு. ஒண்ணு கட்சியில இணையவும் முடியாது, ஏன்னா நான் இருக்கிற வரைக்கும் அம்மாவனுடைய கட்சியில தான் இருப்பேன் அப்படின்ற சில வார்த்தைகள்லாம் சொல்லியிருப்பாரு. வேற எந்த கட்சியிலையும் அவருடைய நேரடியான உடன்பாடோ இல்லை எந்த விதத்துலையும் தெரிவிக்கல. பிஜேபி நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட அவர் கூட வச்சுக்கிறாங்களா இல்லையான்றதும் தெரியல.
கடந்த 4 நாட்களுக்கு முன்பு திரு ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் சொன்னார்ல, இதுவரையிலும் உரிமை மீட்பு குழு என்பது கழகமாக மாறுகிறது அப்படின்னு. அதை தெரிவித்ததோடு எதிர்வரும் டிசம்பர் 15ஆம் தேதி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க முடிவை தொண்டர்களும் மக்களும் எதிர்பார்க்கிற ஒரு முடிவை அறிவிப்பேன் அப்படிங்கிறார்ல.
அப்ப இதுவரை குழுவா இருந்தது கழகமாக மாறிவிட்ட பொழுது அது ஒரு அரசியல் கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெறும் இல்லையா?
ஆ ஆ ஆ
அப்படி வருகிற பொழுது அமமுக ஓபிஎஸ் இந்த உரிமை மீட்பு கழகம் இவர்களை தாண்டி
ம் ம்
திமுக எதிர்நிலை, பாஜக எதிர்நிலை எடுத்திருக்கிற சில அரசியல் கட்சிகள், சிறிய அமைப்புகளும் கூட தவெக பின்னால் செல்வதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. அது ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைக்குமே என்றால் எடப்பாடியவும் பாஜக என்டிஏவும் பின்னுக்கு தள்ளக்கூட வாய்ப்பு இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
ம் ம் ம்
2026 தேர்தலில் யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்கவில்லை என்றால் தவெக ஒரு கணிசமான இடங்களை பெற்று தவெக தயவுல ஆட்சி அமைக்கக்கூடிய நிலை கூட உருவாகலாம்.
ம் ம் அந்த அளவுக்கு வந்து அந்த கட்சிக்கு கூடுதல் பலம் கிடைச்சிட்டே போகுதுன்னு சொல்ல வரீங்க, ரைட்டுங்களா?
நிச்சயமா நிச்சயமா. இப்ப செங்கோட்டையன் சேர்ந்ததுக்கு பிறகு அதுக்கு ஒரு அரசியல் முக்கியத்துவமும் வடிவம் தவெகவுக்கு கிடைத்திருக்கிறது.
ஆமா, ஏன்னா
திரு எடப்பாடியை
செங்கோட்டையன் வந்து மிக நுட்பமான அரசியல்வாதி. தன்னை வந்து எந்த விதத்துலையும் வந்து அங்கங்கே தான் தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியான சில சலசலப்புகள்லாம் இடம் கொடுக்காம மிக நேர்த்தியா இது வரைக்கும் எந்த விதமான நெருடலோ உரையாடல்களோ இல்லாம மிக நேர்த்தியான அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர், செய்தியாளர்களிடமும் மிக பக்குவமாக பேசக்கூடியவர்.
நிச்சயமா நிச்சயமா
அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்த கட்சியை தேர்ந்தெடுக்கிறார் என்றால் இவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய மேலும் பல, அதாவது அதிருப்தியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் இவரை பார்த்து இவரை போலவே இந்த கட்சியில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சார்? இந்த not only AIADMK, பிற கட்சிகளை சார்ந்தவர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
கூடுதலா அதான் அது நிறைய கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது சகோதரா. இன்றைக்கு கொங்கு மண்டலத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், கிளை அமைப்புகளை சேர்ந்த பலருமே திரு செங்கோட்டையன் அவரோடு தவெக இணைந்திருக்கிறார்கள்.
ம்
இதை தாண்டியும் பல முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் வாரிய தலைவர்கள், தற்போது மாவட்ட நகர ஒன்றிய பொறுப்புகளிலே இருக்கிற பலரும் திரு எடப்பாடியினுடைய போக்கு பிடிக்காமல் அவருடைய பிடிவாத தன்மையால் அதிமுகவை மீண்டும் தோல்வி பள்ளத்தாக்கில் தள்ளுவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருப்பதாக கருதுகிற அடிப்படை உறுப்பினர்களும் தொண்டர்களும் கூட நிச்சயமாக திரு செங்கோட்டையன் முடிவுக்கு உடன்பட்டு அவருக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது.
ம் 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 ஓகே. இறுதியாக ஒரு கேள்வி சார். இது இப்போ வந்து இந்த சதுரங்க கட்டத்துல வந்து ஒரு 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 காய் வந்து நகர்த்தப்பட்டிருக்கு, முதல் காய். இப்போ இதற்கு எதிர் தருணத்தில் இருக்கக்கூடிய இப்போ பாஜகவோ அல்லது திமுகவோ, ஏன்னா இப்போ இவருக்கு வந்து இருமுனை தாக்குதல் கிட்டத்தட்ட அந்த நிலைக்கு உள்ளாயிருக்காங்க. இவங்களுடைய ரோல் என்னவா இருக்கும் சார்? அதாவது தவெகவுடைய பலத்துக்கு எதிராக.
இல்லை, திமுகவை பொறுத்தளவுல மீண்டும் 7வது முறையாக ஆட்சி அமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 6-7 மாத காலத்துக்கு முன்பாகவே அவங்க களத்துல இறங்கிட்டாங்க.
ஆமா
கிட்டத்தட்ட 234 தொகுதியிலையும் பொறுப்பாளர்கள் நியமனம், பாக கமிட்டி, பூத்து கமிட்டி, தொகுதி குழு, மண்டல குழு, மாநில குழு, அமைச்சர்கள் குழுன்னு போயிட்டு களத்துல இறங்கிட்டாங்க.
ஆமா, 1 to 1. ஆமா.
இப்போ அங்க இந்திய தேசிய காங்கிரஸ் உட்பட அங்க இருக்கிறவர்கள் கூடுதல் இடம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம்.
ஸோ இவர்களை எல்லாம் சமாளிப்பது என்பதும் ஒரு சவாலான விஷயம்தான்.
விஷயம்.
இதை தாண்டி திரு விஜய் அவர்கள் வந்து நிச்சயமாக சிறுபான்மை வாக்குகள், தலித்து வாக்குகள், புதிய இளைஞர்கள் வாக்குகளை கூடுதலாக பெறுவார்கள் என்றால் திமுகவுக்கு அது ஒரு மிகப்பெரிய சவாலாகத்தான் அமையும்.
அமையும்.